இந்த போராட்டம் முடிந்ததுக்கு பின்பு எங்களுடைய அமைப்புடைய கூட்டத்தை கூட்டி அதற்கான நாளை குறித்து புதுச்சேரி முழுவதும் இருக்கக்கூடிய ஆங்கிலம் மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய பெயர் பலகைகளை அப்புறப்படுத்துவோம், அகற்றுவோம். அகற்றுவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம். அப்படி எடுக்கிற போது ஏற்படுகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு தமிழ் உரிமை அமைப்புகளோ அல்லது தமிழர்களோ அதுக்கு காரணம் அல்ல, ஆட்சியாளரும் முதல்வரும் தான் காரணம் என்பதை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே அனைத்திலும் தமிழை நடைமுறைப்படுத்த வேண்டும், பயிற்று மொழி தமிழாக இருக்க வேண்டும். புதுச்சேரி அரசு புதுச்சேரி மாநிலத்துக்கென்று தனியான கல்வி வாரியத்தை உருவாக்க வேண்டும், கல்வி துறையை உருவாக்க வேண்டும், தமிழ் வளர்ச்சி கழகத்தை துறையை உருவாக்க வேண்டும், தமிழ் வளர்ச்சி துறையை இந்த புதுச்சேரி அரசு உருவாக்க வேண்டும் என்கிற முத்தாய்ப்பான கோரிக்கைகளை வைத்தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த என்ஆர் அரசும் பிஜேபி அரசும் இதற்காக உடனே செவிசார்த்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் மக்களை திரட்டி அறிவிக்க வேண்டிய நிலைக்கு தமிழ் உரிமை இயக்கம் தயாராகும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவருடைய கல்வி தரத்தை அது பாழாக்கி இருக்கிறது. எனவே அப்படி கல்வி தரம் பாழானதால் தான் இன்றைக்கு மருத்துவ இடங்களிலே 23 இடங்களுக்கு மாணவர்கள் இல்லாத நிலை இருக்கிறது. 59 52 இடங்களிலே கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றால், அப்படி தகுதியை வளர்க்க முடியாத நிலையை உருவாக்கியவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய என்ஆர் அவர்களும் பிஜேபி கூட்டணி அரசு தான். எனவே மாணவருடைய அறிவுத்திறனை இன்னைக்கு பாழடித்திருப்பதற்கு இது ஒரு உதாரணம். எனவே எங்களுடைய தமிழ் உரிமை இயக்கத்துடைய தலையாய நோக்கம் எதற்காக இந்த தமிழ் உரிமை இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், இங்கே பயிற்று மொழி தமிழ் மொழியாக இருக்க வேண்டும். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரையில் தமிழே பயிற்றுவிக்க வேண்டும். ஆட்சி மொழி, வழக்காடு மொழி, வழிபாட்டு மொழி, வணிக மொழி, அனைத்து மொழிகளும் தமிழ்தான் இடம்பெற வேண்டும். இன்றைக்கு அரசு அலுவலகங்களாக இருந்தாலும் பெயர் பலகைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அரசு சார்பு நிறுவனங்களின் பெயர் பலகைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையாக இருந்தாலும் சரி, அனைத்தும் வேற்றுமொழியிலே இருக்கிறது, தமிழ் மொழியிலே அங்கே இடமில்லை. எனவே தமிழ் மொழியிலே அது பெரிய அளவிலே இடம்பெற வேண்டும் என்கிற அரசாணை 1964 அன்றைய ஆட்சியாளர்கள் அதை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதனை கடைபிடிக்காமல் இருக்கிறார்கள். எனவே அப்படி மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற அளவிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பெயர் பலகையிலும் தமிழில் முதலில் இடம்பெறுகிற அளவிலே அரசு, அரசு சார்பு, தனியார் அல்லது கடை நிறுவனங்களில் அனைத்திலும் தமிழ் இடம்பெற வேண்டும் என்பதை இந்த அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு மீண்டும் ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்தாதவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக முன்வைக்கிறோம். இன்றைக்கு கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தமிழ் உரிமை இயக்கம் புதுச்சேரி காரைக்கால் நகரம் முழுவதும் வாகன பரப்புரை செய்து அனைத்து வணிக நிறுவனங்களிலும் கடைகளிலும் தமிழ் பெயரை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் நாங்களே அதை மாற்றுவதற்கான பணியை செய்வோம் என்று அறிவித்திருக்கிறோம்.